அரசு கல்லூரி வாயிலில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம். thiruvarur அருகே உள்ள கிடாரங்குந்தான் பகுதியில் திருவிக அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் 106 கௌரவ விரிவுரையாளர்கள் கடந்த பல வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை கல்லூரிக்கு வந்த கௌரவ விரிவுரையாளர்கள் வருகை பதிவேட்டில் கையொப்பமிடாமல் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாயிலில் அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக UGC தகுதி பெற்ற 50 வயதை கடந்த அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் நிரந்தர பணி வழங்க வேண்டும், உயர்நீதிமன்ற தீர்ப்பில் UGC நிர்ணயம் செய்த அடிப்படையில் மாத ஊதியமாக 50,000 ரூபாய் 12 மாதங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 2 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கல்லூரியைச் சேர்ந்த 106 கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பை புறக்கணித்து கல்லூரி வாயிலில் அமர்ந்து கோரிக்கை முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பேராசிரியர் ரவி, நடராஜன், அருமை தாஸ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டனர்.